சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை நூற்றி ஆறாவது திருத்தலைப்பு சுத்த சிவநிலை பதினோராவது மந்திரம் தொடங்கி பதினைந்தாவது மந்திரம். அம்மை துரோதை அகன்றால் என்னை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனலே இம்மையிலே மாமாயை நீங்கினால் பொன் வண்ண வடிவுற்றதென்றும் சாமாரிலை எனக்கு தான் நானே தவம் புரிந்தேன் நானீலத்தே அம்பலவன் தானே வந்தென்னை தடுத்தாண்டான் ஊனே புகுந்தான் என்னுள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து ஒன்றே சிவமென்றுணர்ந்தேன் உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன் திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன் தூக்கங்கெடுத்தான் சுகங்கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்க மிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என் அப்பன் மகிழ்ந்து வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலங்கொடுத்தான் ஆட்டமெல்லாம் ஆடுகனி என்றான் தன்னானந்த வார்க்கழலை பாடுகனி என்றான் பரம் வார்க்கழலை பாடுகனி என்றான் பரம். சிற்றம்பலம்.